லூசு மருமானே, மருமான், நான் சொல்ற விலங்கு தானே, கணக்கு வழக்கெல்லாம் செட்டியா இருக்கணும், பக்கவா இருக்கணும்.
மாமா
கிண்ண சாதனையில இந்த பேரு நாமம் இன்றைக்கு எழுதப்பட போகுது.
மாமா மருமா கணக்குல புலி உனக்கு தெரியும் தானே? நீ நம்மடா கிண்ண சூத்தத்துல இருக்கு மாமா.
மிஸ் பண்ணினாய் மானே, மிஸ் பண்ணினேன்னா கடல்ல இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் எடுத்து போட்டோன்னு புதப்ப என்ன சரியா?
இன்றைக்கு
150வது போயிட்டு இருக்கு.
150 லிட்டர் மாமா.
ரைட், இன்றைக்கு அளந்து முடிக்கிறான். டேய், சாதனை நான் தான் படைக்கிறேன் இலங்கையில. இலங்கையில எத்தனை பேரை எப்படி எல்லாம் சாதனை படைக்க, இது அதை விட பெரிய சாதனை. டேய், படைச்சு காட்டுறேன் சாதனை.
மாமா டேய் மாமா உன்னை பங்கு வாராண்டா.
சரியா எண்ணிக்கணுமா? ஓ, இங்க அப்பனையெல்லாம் கணக்கு எடுக்காத நீ. இதுல எண்ணிக்கை எத்தனாவது போகுது?
151வது 1 லிட்டர் மாமா.
நான் நல்லா சொல்றேன் கேட்டுக்க.
கணக்குல இந்த மாமா புலி.
சொல்றது கேள்றா, நான் சொல்றது கேளு. கிண்ண சாதனையில நம்மளோட ரெண்டு பேரோட பேரும் தான் பெஸ்ட்டுக்கு இருக்கணும். அவனை சேர்த்துற போப்படா, அவன் வந்தாண்டா இவனத்து கூட கருத்தோன்னு சொல்லிடுவான். எல்லாம் படம் முடிச்சு அவன் கதையே கேட்க போப்படா.
எல்லாம் முடிஞ்சு சரியா? நீ எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
சரியா? 150 லிட்டர்.
1 லிட்டர் மாமா.
சரியா? இன்னைக்கு அடிச்சு போட்டுருவேன், அடிச்சு போட்டுருவோம்.
கணக்கா புலி மாமா நான்.
சரியா? இன்னைக்கு
சரி மாமா.
என்னடா செய்யறான் ரெண்டு பேரும்? டேய் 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 பைத்தியக்காரா, என்னடா இவருக்கு என்ன நடக்குது?
என்னடா நீ எதை கேட்கறனால இந்த மாமாட்ட கேளு. நான் இப்ப கணக்கு வழக்குல இருக்கேன் சரியா? இந்த மாமா வருவான், இந்த மாமாட்ட கேளு.
என்ன என்ன இன்னும் இன்னொரு கை சொல்லுங்க.
நான் இப்ப கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்கிறேன் சரியா? இந்த மாமாட்ட கேளு என்ன என்ன விஷயம். நான் இந்த மாமா வருவான்.
அவர் என்ன செய்யறாரு?
இந்த வாரம் மாமா 450 லிட்டர் மாமா.
நானுது
இப்படி கணக்கு புள்ளி மாமா. நான் உங்க மருமாண்டா. நான் 450 லிட்டர் என்ன கேட்காண்டா
போப்படாதா? யார கதையும் கேட்க போப்படா, யாரு காய்ச்சாலும் காது கொடுக்க போப்படா. வேலையை பார்க்கணுமா? காது கொடுக்க போப்படா. சரிதானே?
கணக்குல இருக்கு.
நம்மட கணக்குல மட்டும் சரியா இருக்கணும்.
பங்கு பைத்தியாரா, என்னடா இவர்த்த நடக்குது?
என்ன அங்கு நான் அன்றைக்கு மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கேன்.
என்ன நீங்க வாக்குறுதி கொடுத்திருக்கிறீங்க அப்படி?
எந்த சந்தேகம் உனக்கு தெரியும் தானே? அந்த சந்தேகத்துல இந்த அறிக்கையில கடல் இங்க பாத்தியா கடல், அது ஒரு தீவு, அது ஒரு தீவு, அது ஒரு தீவு.
ஓ ஓ கடல், கடல் என்று தெரியும் இப்படி வா.
சரியா? அதுல எத்தனை லிட்டர் மொத்த தண்ணி இருக்கின்றத நிற்க போற. எத்தனை மரமா வந்திருக்கு லிட்டர்?
450 மாமா வந்து 51 வந்தி மாமா. இவனோட காய்ச்சிண்டா
அங்க அங்க இங்க வா, நடுத்துறையில அளந்துட்டு வந்திருக்கேன். அங்க 999 லிட்டர் அளந்துட்டேன். இப்ப பாலமுனைக்கு வந்திருக்கேன். அதுல 450 லிட்டர் இதுவரையில அளந்திருக்கேன். நான் ஓய மாட்டேன். கடல்ல இருக்கிற முழு தண்ணியையும் நான் என்ன செய்ய போறேன்? அப்படியே எத்தனை லிட்டர் இப்ப வந்திருக்கு மொத்தம்? 450.
450
450 லிட்டர் இப்ப வந்திருக்கு. எத்தனை லிட்டர் இருக்குன்னு நான் கணக்கெடுக்க போறேன். இது எந்த கிண்ண சாதனை.
மாமா. கிண்ணத்துல பதிகிறதுக்கு இன்னும் வேணும் மாமா, இன்னும் வேணும்.
டேய் பைத்தியம் பிடிச்ச நாயே, கடல்ல இருக்கிற தண்ணியை கொண்டு வந்து கடலை ஆழத்தையே பாத்துக்கலாம இருக்கான, நீ எப்படா போத்தலாத தண்ணியால வந்து செல்லுவாய்?
அவன் அப்படித்தான் மாமா செல்லுவான். நம்மோட முயற்சியை அவன் கெடுக்கிறான். நீ நம்ம சாதனையை நாம நிலைநாட்டணும்.
நீ பொறுத்து, நீ பொறுத்து.
சொல்லிட்டேன். இதுல குறுக்கடை போடா. ஏன் இதால அளந்தா அளப்படாதா?
ஏ பைத்தியம் பிடிச்ச நாயே, கடல்ல ஏற்கனவே ஆழத்தை கண்டுபிடிக்கலாமா? அவன் அவன் வெள்ளைக்காரன்ல அங்க இங்க அலைஞ்சு திரியுறான். நீ இந்த போத்தலால இவ்வளவு தண்ணியை எடுத்து இதுல அளக்கப்படுறேன்னு சொல்றிய பங்கு.
அப்ப வந்து அவ்வளவு பெரிய யானையோட காதுக்குள்ள இவ்வளவு பெரிய எறும்பு கூறுது, அது உள்ள போய் பார்க்குது தானே எவ்வளவு ராட்சி என்னென்னலாம் இருக்கின்று. இவ்வளவு பெரிய கடல்ல இவ்வளவு பெரிய போத்தலால நான் அடுத்து அளந்து காட்டத்தான் போறேன். இதை யாரு வந்தாலும் சரிதான், இது யாரு எதிர்த்தாலும் சரிதான், நான் அளக்காம விட மாட்டேன். எந்த முயற்சியை கெடுக்காத கிண்ண சாதனையில நான் இப்ப வர போறேன். எல்லாரும் உலகத்தை சுத்துறானால், ஊரை சுத்துறானால், அங்கங்க போறானால், எல்லாரும் எல்லா சாதனையும் பண்றாங்க. எந்த சாதனை கடல் தண்ணியை நான் அளக்க போறேன். யாரு வந்தாலும் சரிதான், போராட்டத்துக்கு களத்துக்கு ரெடி ஆகணுமா? இங்க பாத்தியா 450 விசர்ல நிக்க பங்கு பங்கு சொல்லிட்டேன்.
நானு தானே மாமா.
நான் அங்க வீடியோ எடுக்க ஆள் இல்லைன்னு நான் தேடி திரிகிறேன்.
யார
நீ இவனையும் கூட்டி என்ன நடக்குது இவிடத்து?
இங்க கை வைக்க கை வைக்கல.
கணக்கு வழக்கு மாமா. இந்த மருமக கணக்குல புலி இவ்வளவு தெரியும் தானே?
புள்ளியா கணக்குல புலி தெரியும் தானே உங்களுக்கு?
நீங்க கணக்குல சிங்கமா? 4 3 எத்தனை?
4 3 43, 4 3 43. டேய் பங்கு இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
எப்படி கணக்கு இந்த மாமா கணக்கு
இது என்னடா? இது 4, இது 3. அப்ப எத்தனைடா?
53.
எத்தனைடா இது? பைத்தியம் மாதிரி நினைச்சுக்க போறா பங்கு எந்த நாளும் சரியா?
இவனோட காய்ச்சி இனி வேலை இல்ல. நான் போறேன். வெள்ள பஸ் வந்தாலும் வரும் போல இருக்கு.
மாமா என்ன சில இவன் முயற்சியை நம்ம தடுக்கா மாமா.
தடுக்க பாக்க. சரி சரி சரி, நான் முயற்சி. 4 3 எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். 43. இவன் பைத்தியாரம் குழப்புறான். அதை என்னடா எழுதுறாய் நீ? இங்க கூட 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 எழுத போகக்கூடாதா பங்கு?
கணக்கு எழுதிட்டீங்க மாமா.
நீங்க உங்களோட வேலையை பார்த்துட்டு போகலாம். இதுல தலையிட போகக்கூடாது பங்கு. மர தலைகீழா குத்தி இந்த மடுவுக்குள்ள உங்களை சாத்துவோம் பாத்தீங்களா? ஏன் அது சரி பங்கு. இன்னொரு சந்தேகம் இருக்கு எனக்கு. இந்த கடல்ல இருக்கிற தண்ணி தரையிலான நிக்கி, அந்த தண்ணி எங்க வந்து நான் தரையிலான பங்கு ஊத்துறேன், அது நிக்குது இல்லை, ஏன் பங்கு அது?
ஓ ஓ
ரயில் இல்ல மாமா, மடுவை தோண்டி போட்டா ஊத்திருக்கியா
சீமந்தி சொல்லிருக்கேன் பங்கு.
ஏ
சீமந்தி கொஞ்சத்தை போட்டு கான்கிரீட் அடிச்சுட்டு போட்டு தண்ணியை ஊத்தினா தண்ணி நிக்கி. திரும்ப அந்த தண்ணியை திரும்ப அள்ளி கொண்டு போய் கடலுக்கே ஊத்தினா சரி மீனெல்லாம் கிடைக்கும்.
இது பழைய ஜோக்கல் அது.
பழைய ஜோக்கா இருந்தாலும் நாம புதுசா ரிமூவ் பண்ணிருக்கோம் பங்கு.
மாமா.
இந்த முகக்கடையை கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறோம்.
450 மாமா. மாமா 450 ஊத்திருக்கியா நீ?
450
இந்த முகத்தை பாத்தீங்களா? சாதனை படைக்கிற முகத்தை.
சாதனை கின்னஸ் புத்தகத்துல என்ற பேரு பதியப்பட போகுது. கடல்ல எத்தனை லிட்டர் தண்ணி இருக்கோ அத்தனை லிட்டர் நான் போடுவேன். கையெடு நீ, நான் என்ன தடுக்காங்க, போராட்டத்துக்கு நீங்க வரணும் சரிதானே?
மாமா விடு மாமா, ஊத்து
என்ன
இந்த வார ரெண்டு பேரும் விடத்தை நிக்கிறீங்களா?
மாமா தண்ணிய.
வாரன்
போ.
தண்ணிய ஊ
நம்மளோட சாதனை யாரு வந்தாலும் கெடுக்க போடா சரியா? மூச்சு டேய் மட்டோட வர டேய்.
விட மாட்டேன்.
எரும மாடு ரெண்டும் என்ன பைத்தியாரர்கள் ரெண்டு பேரும். அடிக்கிற அடியில வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.